இதை பார்த்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து சகோதரர்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் தமிழ்நாடு வணிகசூட பேரமைப்பின் சார்பாகவும் வாழ்த்துதனை தெரிவித்துக் இன்று பனைமரம் என்பது ஒரு காலகட்டத்தில் மிக சாதாரணமாக எளியவனாக தெரிந்தது அப்ப எளியவர்கள் பயன்படுத்திய பொருள் இந்த பனை பொருள் நாங்கள் எல்லாம் கஞ்சி குடிப்பதற்கு கஞ்சி கூட்டுக்கு நாங்கள் பயன்படுத்துவது பனைவன் அப்போ கருப்பட்டி காப்பி பிடித்தால் நாங்கள் ஏழைகள் சர்க்கரை போட்டு காப்பி பிடித்தால் அவர்கள் பணக்காரர்கள் அரிசி சோறு அவங்க அரிசி சோறு சாப்பிட்டா பணக்கார கம்பங்கோளு கேப்பகளி சாப்பிட்டா அவன் ஏழை நம்ம நம்ம கம்பங்களி கேப்பகளி சாப்பிட்டவர்கள் அதே நிலை இன்னைக்கு பாத்தீங்கன்னா கம்பங்களி கேப்பகளி சாப்பிடறவங்க எல்லாம் பணக்காரங்க இன்றைக்கு அரிச உணவு எல்லாம் ஏழை மாறி அந்த பனைவெள்ளத்துக்கு ஒரு கலாச்சாரம் உண்டு இந்த பனை மரம் என்பதை நாங்கள் எல்லாம் ஆண்டு அனுபவித்தவர்கள் சிறு வயதில கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேர் எங்க வீட்டுல அந்த பனை ஏறி அந்த பதனியை கொண்டு வருவார்கள் என்னுடைய தாயாருடைய பணி என்பது அதை காய அதை காய வைத்து பனை வெள்ளமாக உருவாக்கப்பட்டு பெரிய பரன் அடிக்கிறோம் எங்க ஊருகள்லாம் பரன் மேலதான் அடுக்குவோம் அந்த பரர் மேல பலவளத்தை அடிக்கி அதற்கு பிறகே இந்த கோடை காலத்துல விற்பனை செய்வாங்க எங்க அம்மா எங்க அம்மா செய்யற வேலையை இப்ப என்னுடைய மனைவி செய்ய முடியுமா என்னுடைய மகா செய்ய முடியுமா முடியாது அதே பனை மரம் என்பதை நீங்க எல்லாம் நீங்க சொன்னீங்க அண்ணன் பேரர் சொன்னாங்க நிறைய விஷயங்கள எல்லாருமே சொன்னாங்க பனைமரம் தான் எங்களுக்கு செருப்புக்கு நாங்க அந்த பனை மரத்தினுடைய அந்த இது இருக்கும் அதாவது பனைமரம் ஓலை அதை பொனஞ்சி பனை செருப்பா நாங்க போட்டுக்கிடுவோம் செருப்பாக அமையும் படுப்பதற்கு கட்டிலாக சட்டமாக அந்த மரத்தை சட்டமாக்கி கொள்வோம் அந்த நாரை வைத்து இப்பெல்லாம் பிளாஸ்டிக்ல இது பண்ணுவோம் ஆனால் அந்த பனை நாரை பின்னி படுப்பதுதான் அந்த கட்டில் அந்த கட்டில படுத்தீங்கன்னா அவ்வளவு சுகமா இருக்கும் சரியாவில் கோடை வெயில்ல நாங்களே என்ன செய்வோம்னா பனை செய்யப்பட்ட அந்த கட்டில நனைச்சிருவோம் அப்படியே ஒரு அரை பக்கெட் தண்ணி ஊற்றுனா நல்லா நனைஞ்சு போயிடும் அப்படியே பார்த்தீங்கன்னா அதான் ஏசிங்க அந்த ஏசி இப்ப காசு கொடுத்தா கிடைக்க எல்லா வகையுமே ஒரு துரும்பு கூட வீணாகாது அந்த பனை ஓலையில முட்டாய்பட்டி செய்வோம் அப்பெல்லாம் முட்டாய்பட்டினா நீங்க தென்னகத்துல பாத்தீங்கன்னா ஏனி ஏனிப்படி மிட்டாயின்னு சொல்லுவாங்க அது அந்த பெட்டியில ஓலைப்பட்டி எல்லாம் மட்டும் கொடுப்பாங்க நீங்க சென்னைக்கு வரும்போது திருநெல்வேலியில வந்து ட்ரெயின பாத்தீங்கன்னா வாசம் இருக்கும் அந்த மிட்டாய் வாசமும் இருக்கும் அந்த பனை ஓலை வாசமும் இருக்கும் அந்த பண உலையை சாப்பிட்டு அந்த அளவிற்கு அனைத்து உணர்வுகளையும் நாம் வெளிப்படுத்த முடியும் அதே இயக்குனர் பேரரசர் சொன்னாங்க அந்த என்பது அவ்வளவு எல்லா சென்னையில எல்லா இடங்களும் நுங்கு மக்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க இப்பதான் வெளிநாட்டுக்காரன் ஆராய்ச்சி கண்டுபிடிச்சு அமெரிக்காவில் ஒரு ஆராய்ச்சி கூடம் கண்டுபிடிச்சு சொல்றாங்க பனை கிழங்கு சாப்பிட்டால் கேன்சர் வராது என்பதை கண்டுபிடித்து சொல்றாங்க படங்கள் அங்க இருக்கு அவ்வளவு ஒத்திங்க நாங்கெல்லாம் எங்க ஊருக்கு எந்த பகுதிக்கு சென்றாலும் பனங்கிழங்க நாங்கெல்லாம் ஒடிச்சு எங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா காய போட்டு மண்பானையில போட்டு வச்சிருப்பாங்க முன்னூத்தி அறுபத்தி நாள் எங்க வீட்டுல கிழங்கு இருக்கும் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள் கிழம அப்பெல்லாம் அந்த குளிர் பதன செய்யப்பட்ட ஃப்ரிட்ஜ் கிடையாது எங்க வீட்டுல அதெல்லாம் கிடையாது இல்லை மண்பானம் தான் நமக்கு தேவையான ஐட்டத்து அன்றைக்கு இந்த சுகாதாரம் அன்றைக்கு இருந்த உணவு இப்போ அப்படியே தலைகிற மாறி அன்னை சொன்ன மாதிரி பணம் கருப்பட்டி காப்பி என்று போர்டு போட்டு விற்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கு இருக்கு அதுல பாட்டுல பல வரிகளை நாங்க ரசிச்சிருக்கோம் ஆனா ஒரு வரியில எங்க பேரரசு சொல்லி எழுது கவி பேரரசு எழுதுறாங்க படைவெள்ளம் வெள்ளம் வியாபாரிகள் ஒரு கலப்படம் ஏற்படுகிறதுன்னு சொல்றாங்க அந்த வரியில் ஒரு இடம் இருக்கிறது ஆனால் வியாபாரிகள் கலப்படம் செய்வதல்ல அதற்கு நீங்க சட்டமே இருக்கு நீங்க அன்னை சொல்ல நீங்களாம் முடிவெடுக்கணும் எண்ணெய் கலப்படம் இல்லாத எண்ணெய் யாராவது சாப்பிடுறீங்களா இப்போ யாராவது வந்திருக்கிறவங்க கலப்படம் இல்லாத எண்ணெய் யாராவது சாப்பிடுறீங்களா ஒரு முறை ஒரு ஊடகத்தினுடைய செய்தியாளர் என்னுடைய கேள்வி கேட்கிறாங்க ரஷ்யாவில் போர் இருக்கு பாமாயிலும் ஆயிலும் ஆயிலும் விலை கூடி இருக்கு ஏன் தேங்காய் எண்ணெய் விலை கூடுதுன்னு கேட்டாங்க நான் ஒரே பதில் சொன்னேன் பாமாயில் விலை கூடினால் தேங்காய் எண்ணெய் விலை கூடும் கடல் எண்ணெய் விலையும் கூடின்னு சொன்னேன் அப்ப என்ன அர்த்தம் பாமாயில சட்டம் சொல்லுங்க இனிப்போட இணைப்பை கலந்து கொள்ளலாம் அதனாலதான் நாங்கெல்லாம் பணவெள்ளம் சாப்பிடுறதுக்கு இப்போ உண்மையிலேயே நாங்கெல்லாம் சென்னையில ஊர்ல பணம் வாங்கினா கரெக்டா ஒரு ஆள் சொல்லி ஒரு கிலோ முன்னூத்தி இருபது ரூபா கொடுத்து வாங்குறோம் எவ்வளவு அந்த நம்மளுக்கு என்ன செய்யறாங்கன்னா பனைவெல்லாம் நூத்தி அறுபது ரூபாய் போடு போட்டு விற்பான் அது பனைவெல்லம் அல்ல சக்கரையோட கலந்துதான் பனைவெல்லாம் சில ஊர்கள தேடு தேன் எல்லாம் சுத்தமா இருக்கும் நினைப்பான் வளர்க்குறவங்க வீட்டுல சக்கரை மூட இருக்கும் பாத்திருக்கீங்களா நீங்க சர்க்கரை மூடையை கொட்டி வச்சிருவாங்க அந்த எடுத்து தேன் எடுத்து விரைவாக தேன் தரும் அது உடம்புக்கு உகுந்தது இல்லை எங்க ஊர்லாம் நாட்டு உடனே இருக்கும் நாட்டு உடை அதுல உடம்பணின்னு இருக்கும் அந்த நாட்டு தழுவையும் உடம்பணியையும் நம்ம ஆடு சாப்பிடும் வெள்ளாடு அந்த வெள்ளாட்டு இறைச்சி நம்ம சாப்பிடுவோம் இன்னைக்கு சாப்பிட்டீங்கன்னா நாளை வரை அந்த வாசம் கையில இருக்கும் இப்ப இருக்கா இருக்க ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த பனைமரத்தை நம்ம சொல்லலாம் உண்மையிலேயே ராஜேந்திரன் அவர்கள் இந்த நிகழ்ச்சி என்னை அழைச்சாங்க மகேஸ்வரனை மூலமா நாங்க சினிமா துறைக்கு எங்களே அழைக்கிறீங்கன்னு கூட நான் கேட்டது உண்டு இப்போ அருமை சகோரிய அம்மா வடிவிகரரசி அம்மா சொன்னாங்க நாங்க வந்திருக்கிறோம் எப்படியாவது விளைவித்துருவோம் சொல்லியிருக்காங்க ஏன்னா அவங்களை பார்த்தாலாம் எங்களுக்கு முதல் ஏன்னா ஒரு அற்புதமான நடிகை நீங்க பல படங்களை நாங்க பார்த்திருக்கிறோம் அவங்க நடிப்பு என்பதை மறக்க முடியாத வடிவிகரரசியா இருப்பான் ஆகவே ஒவ்வொரு திரை நட்சத்திரங்களும் இங்கு குறிப்பிட்டாங்க பனைமரத்தை நாங்க அனுபவிச்சு சொல்றோம் அவங்க அனுபவிக்காம சொல்லி அந்த பதநீர் குடிச்சு நான் பதநீர் குடிச்ச உடம்பு ஏன்னா பதநீர் நாங்க ஏன் குடிச்சோம்னா பசி அடக்குவதற்காக குடிச்சோம் நாங்க மூன்று வேலையும் பயணி குடிச்சிருப்போம் மூன்று வேலையும் சாப்பிட மாட்டோம் பயணி குடிச்சிருப்போம் ஆனா அதன் தான் தெரியுது நூத்தி இருபது கிலோ உப்பு நான் தோல்ல சுமந்திருக்கேன் நூத்தி இருபது கிலோ உப்பு முட அந்த வெயிட் ஒரு மூடன்னு சொன்னா நூத்தி இருபது கிலோ அது தோல்ல சுமந்திருக்கும் அதுக்கு பலம் கொடுத்தது யாரு பதநீர் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க பதநீர் தான் என்னுடைய உடம்புக்கும் எலும்புக்கும் தசைக்கும் வலு கொடுத்திருக்கிற இன்னைக்கு பிள்ளைகள்லாம் இருபத்தஞ்சு கிலோ மூடம்பாங்க என்னடா ஒரு மூடையே இருபத்தஞ்சு கிலோ தான் அவன தூக்க சக்தி இல்ல அந்த அளவிற்கு இன்று பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க ஆனா வேலை வாய்ப்பு நிறைய இருக்கிறது ஒரு கட்டத்துல என்னை கூட விக்ரமராஜா இதை கேட்க மாட்டாரா வட இந்தியர்களுக்கு வேலை தருகிறார்களே என்று சொல்ல குற்றச்சாட்டு சொன்னார்கள் நான் இப்பவும் சொல்றேன் எல்லாரும் அமர்ந்திருக்கிறீங்க இந்த மண்ணில் பிறந்த மைந்தர்களுக்கு வேலை தருவதற்கு நாங்க தயாராக இருக்கிறோம் உண்மையெல்லாம் கடைகள்ல வேலைக்கு ஆள் வேண்டாம் என்ற போட்டு பார்த்திருப்பீங்க இன்றைக்கு வேலை வேலைக்கு ஆள் வேண்டும் என்று போட்டு

ஏன் சொல்றன சத்தான பணம் பனைகள் பனைமரம் நம்மை பாதுகாக்கும் இது உணவு விஷயத்துல பாதுகாக்கும் ஒண்ணு என்ன பாதுகாக்குதுன்னா நம்ம வயல்வெளி கரையோரமான வாய்க்கால் கரையோரமாக குளத்து ஏரிக்கரை பனைமரத்தை நட்டிருவாங்க அந்த பனைமரம் வேறு பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் பிடிச்சுக்கிடும் இருக்கும் உடப்பு ஏற்படாது எவ்வளவு தண்ணி ஏறினாலும் எந்த வகையில அந்த கரை உடையாது இதற்கு பாதுகாப்பு தருவது பனைமரம் ஆகவே தான் இந்த பனைமுறை நாம் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இந்த படத்தையே படை என்ற பெயரிலே இவங்க தயாரிச்சிருக்கிறாங்க மரியாதைக்குரிய அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள் அவரோடு இணைந்து விரும்புவார்களும் தயாரிச்சிருக்கிறாங்க உண்மையிலே பாராட்டக்குரிய விஷயம் ஆனா இந்த படத்தை வெற்றி படமாக்கப்பட வேண்டும் நான் கூட கேட்டேன் ஜெய்திருலாமு கேட்டேன் ஜெய்திருலா நம்பிக்கை இருக்கேன் நம்பிக்கை தான் வாழ்க்கை ஒரு திரைப்படத்தை தென்னகத்திலே பிறந்து எங்க ஊர் பக்கத்து ஊர் தான் அவர் சொந்த ஊர் அவர் சொந்த ஊர் தான் வடிவகரசியம்மா சொன்ன மாதிரி சுடுமண்ணு நாங்களாம் அந்த மணல்ல வந்து செருப்பு போடுறதுக்கு எங்களோட காசு இருக்காதுங்க நடந்து போவோம் போகும்போது முள்ளு குத்திரும் முள்ளு குத்துனாலும் அந்த வழியை தாங்கிக்கிட்டு சோல் அந்த போதே வேகமா ஓடி எங்கேயும் இணையில நிற்போம் கால் அப்படியே கொதிக்கும் ஆனா அன்று நாங்கள் ஓடியது ஒருவேளை உணவுக்காக ஓடினோம் சுடுமண்ணில் அந்த பனையும் பாதுகாக்க வேண்டும் என்பது ராஜேந்திர நோக்கத்தோடு ஒரு பனை என்ற பெயரிலே படத்தை சேரும் அதைதான் இங்கு மரியாதைக்குரிய கவி பேரரசருடைய ஒவ்வொரு வரிகளை இங்க சொன்னாங்க ஊமை ஊமியுடிகளுடைய அண்ணன் அரவிந்த் அவர்கள் சொன்ன அழகா சொன்னாங்க நான் இன்னைக்கு இன்னைக்குதான் படத்துல பாட்டு இவ்வளவு அர்த்தம் இருக்கான்னு இப்பதான் எங்களுக்கே தெரியுது ஒவ்வொரு பாட்டையும் ரசிச்சு கேட்கும் போதும் அர்த்தங்களை புரிஞ்சுக்கிட்ட எல்லோரும் பாதுகாக்கப்பட வேண்டும் மரத்தில் துரும்பில் இருந்து ஒரு பொருள் கூட வீணாகுவது பனைமரம் நாங்கெல்லாம் சொல்லுவோம் எங்க அப்பா சொல்லுவாங்க சின்ன அம்மனுடைய பால் அது என்று சொல்லுவாங்க இப்படிதான் எங்க எல்லாம் பதினீறுகளை அப்படி நாங்க தேடி அலைஞ்சுக்கிட்டு போகிறோம் எங்க ஊர்ல உண்மை நிலைமை தான்

முட்டுகால் போச்சு இடுப்பு போச்சுன்றீங்க இதுக்கு என்ன காரணம்னா நீங்க வில குறைச்சலா வாங்கக்கூடிய பாமாயிலும் சன் உங்களுக்கு நோய வந்திருக்க மருத்துவர்கள் தான் நம்ம எல்லாம் பயங்காட்டி அந்த எண்ணெய் விட்டு வேற எண்ணெய்க்கு போங்கடான்னு சொல்லிட்டாங்க ஏன்னா அவங்களுக்கு ஃபைல் கூடும் ஏன்னா ஒவ்வொரு பேஷண்டும் போய்கிட்டே இருக்கும் ஃபைல் கூடிக்கிட்டே இருக்கு ஆனா இதை நீங்கள் மீண்டும் மாற்ற வேண்டும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சரிடத்திலே நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம் தேங்காய் எண்ணெய் கடல் எண்ணெயை நீங்க ரேசன் மூலமாக என்ன செய்யலாம் விற்பனை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கோம் இந்த நிலைமை வந்துச்சுன்னா உள்ளூர்ல விவசாயிகளுக்கு பலம் வரும் வேலை வாய்ப்பு கிடைக்கும் நம்ம தேங்காய் மரத்தை வைத்திருப்பவர்களுக்கு விலை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அதுக்கு விலை கிடைக்கும் விவசாயம் செய்கின்ற பொருள்களுக்கு விலை கொடுத்து வாங்குவதை யாரும் பத்து ரூபா கூட்டியிருக்கும் தக்காளி கூட்டிருச்சுன்னா ஐயோ அம்மா அம்பாங்க வெங்காயம் குடிச்சுன்னா உலகமே போச்சும்பாங்க நான் என்ன சொல்றேன் நகவலை குடிச்சுன்னா யாராவது சொல்றீங்களா வருஷத்துக்கு ஒருக்கா கூட்டத்தை பாத்தீங்கன்னா திருவிழா மாதிரி கூட்டம் இருக்கு ஆனா நம்ம மக்கள் என்ன செய்வாங்கன்னா சாலையோரமா விற்கிற பூ ஆவா போய் பெரிய வசதி உள்ளவங்களா இருப்பாங்க ஒரு ஆடி கார்ல போய் இறங்குவாங்க எவ்வளவுமா ஒரு மொளம் பூன்னு கேட்டா அக்கா மூன்று ரூபாங்க ஒன்னரூவாய்க்கியா நான் சொல்லுவேன் அதெல்லாம் பேரம் பேசாதுங்க கீரைக்காரங்க கிட்டையும் நுங்குகாரங்கிட்டையும் இப்பவர்கள் பணம் வைப்பவர்கிட்ட தயவு செய்து பேரம் பேசாதீர்கள் உனக்காக வெயிலிலே காத்து கிடந்து சாலையோரமாக உட்கார்ந்து உன்னுடைய எண்ணத்தையும் தேவைகளையும் பூர்த்தி செய்கின்ற சாமானிய வணிகன் அவனை போய் நீ பேரம் நீ கொச்சைப்படுத்த சொல்லுவார் மரியாதைக்குரிய கவி பேரர் செய்ய அவர்கள் கடந்த மே ஐந்து மாநில மாநாடு மதுரையிலே பல லட்சம் வணிகர்களை திரட்டி நாங்க ஒரு மாநாடு நடத்துறோம் கவி பேரரசு அவர்களை நாங்கள் டி பி மணி அவர்கள் எல்லாம் சென்று அழைத்த பொழுது என் முகத்தோடு வருவேன் என்று சொன்னார்கள் வந்தாங்க எங்க அதுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் தலைவர் கவி பேரரசு அழைச்சிருக்கார அழைப்பவர் பார்த்த உடனே எல்லாம் பேசுறாங்க இவங்களுக்கு மனிதர்களுக்கும் என்ன சம்பந்தம் சொன்னாங்க ஆனால் அவர் எங்களை வைத்து மேடையிலே பேசிய பேச்சு பாருங்க இன்றைக்கு கூட ஒரு தொலைக்காட்சியிலே நான் பேட்டி கொடுத்தேன் பன்னெண்டு மணிக்கு அதுல அவருடைய பேச்சை உச்சத்தை சொன்னேன் ஒரு வரி சொன்னார் கொரோனா காலத்திலே ஆன்லைன் வர்த்தகம் உங்களுக்கு பொருள் தரவில்லை கார்பரேட் கம்பெனிக்கு நீ பாத்தீங்கன்னா டிமார்டியலா இருக்கட்டும் ரூல் மாலா இருக்கட்டும் ரிலையன்ஸா இருக்கட்டும் அம்பானியா இருக்கட்டும் அதானியாக இருக்கட்டும் அவர்கள் உங்களுக்கு பொருள் தரவில்லை சாமானிய வணிகன் உங்கள் ஊரிலே வணிகம் செய்கின்ற வணிகன் தான் கொரோனா காலத்திலே உங்களுக்கு பொருளை கொடுத்து உயிரை காப்பாற்றினான் அவன் வெறும் பொருளை மட்டும் விற்பனை செய்யவில்லை பாசத்தையும் சேர்த்து தந்தான் அவன் தான் கையை தட்டிட்டு தட்டிக்கிட்டு சொன்னான் அவன் தான் என் சித்தப்பன் உன் வியாபாரி என்று இப்ப மாநாடு முடிந்த பிறகு எங்க ஆளுங்க சொல்றாங்க சரியா ஆளை செலக்ட் பண்ணிட்டீங்க தலைவர் ஆமா அந்த மேடையில கவி பேரரசு ஹைலைட் நம்ம வந்தது பெரிய சிறப்பு சொன்னாங்க இவ்வணிகம் என்பது திரை வணிகமாக இருந்தாலும் சரி பொருளை வாங்கி விற்பவர்களும் ஜெயிக்கணும் வெளி நான் காலையில் கூட ஒரு நண்பர் என்னோட உடற்பயிற்சி செய்கின்ற டேரக்டர் பேசுனேன் நிறைய கேரளா மொழி படம் தெலுங்கு படம் தான் நிறைய வந்துகிட்டு நம்ம படமே வரலு சொன்னேன் சில நேரங்களும் அப்படி வராதுன்னு சொன்னாங்க அப்படி கேட்டேன் ஆனால் இந்த பனைப்படம் கட்டாயமாக வெற்றி பெற வேண்டும் வெற்றி பெற நம்மளாம் என்ன செய்யணும் எல்லா சினிமாவும் போய் வீட்டில் பார்த்துருவோம் ஆனா இதை தியேட்டர்ல போய் பாக்கணும் நீ வீட்டுல பாக்குறதுக்கு முன்னாடி தேட்டர்ல போய் பார்க்கணும் உங்க நண்பர்களை அழைச்சிட்டு போனோம் இந்த நிகழ்ச்சியில் எங்களையும் அழைத்து கௌரவப்படுத்திய ராஜேந்திரன் இந்த படக்குழியினர் டீம் ஒர்க் இது வந்து எல்லாமே ஒரு எடிட்டிங் இசை டீம் ஒர்க் ஒரு டீம் ஒர்க் தான் ஜெயிக்கும் நல்ல டீம் அமைஞ்சிருக்கிறாங்க இருந்து நடிகர் வரை வரைமுகத்தோடு அற்புதமா டீம் அமைஞ்சிருக்கிறாங்க இந்த டீம் எடுத்த முயற்சி கட்டாயமாக வெற்றி பெறும் எல்லா வல்ல இறைவன் இதுக்கு துணை இருப்பார் உங்களுக்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பும் துணை மறுக்கும் என்பதை சொல்லி நான் வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன் நன்றி வணக்கம்